Hi friends, welcome back to my channel Drama Love Shifa. Those who are new, welcome to my channel. Episode 9. Khan வந்து ஒரு புல்லில் படுத்துட்டு அப்படியே ஏதோ ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்போ இன் வந்து அவன் தலையில் மசாஜ் பண்ணி விடுறான். அப்படியே அவன் அழகில் மயங்கி அவனுக்கு ஒரு கிஸ் பண்ணுறான். கிஸ் பண்ண உடனே கான் எந்திரிக்கிறான். என்ன பண்ணுற அப்படின்னு கேட்குறான். உன்னுடைய கிஸ்ஸை நான் திருடிக்கிட்டேனே அப்படின்னு இன் சொல்கிறான். இதுக்கு பேர் கிஸ்ஸா அப்படின்னு சொல்லி அவனை இழுத்து வச்சு ஒரு கிஸ் பண்ணுறான். அதுக்கு அவன் சிரிச்சுக்கிட்டு எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அப்படின்றான். இந்த மெமரி இப்போ டீனுக்கு ட்ரீமாக வருது. ட்ரீம் வந்து தூக்கத்துலேருந்து எந்திரிக்கிறான். ஆனால் அவன் கண்ணில் ஒரே தண்ணியாக இருக்குது. ஆனால் இதில் என்ன ஒரு விஷயம்னா, ஹாப்பியான மெமரிஸ் எல்லாம் டீனுக்கு ட்ரீமாக வருது, சோகமான மெமரியெல்லாம் ஃபார்முக்கு வருது. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து சூசைட் பண்ணிக்கிட்டது கான் தானே, ஸோ அவனுக்கு எதுவும் தெரியல. செகண்ட் அவன் செத்ததை பார்த்துட்டு தானே இன் ஷூட் பண்ணிக்கிட்டான். ஸோ அவனுக்கு வர எல்லாமே சோகமான ட்ரீம்ஸாகவே இருக்குது. ஃபார்மு லைப்ரரிக்கு போகிறான். அவன் வந்து ஒரு புக்கை தேடி போகிறான். ஆனால் அந்த புக்கு அங்கே கிடைக்கல. ஸோ அங்கே இருக்கிற அட்மின்ட்ட போய் கேட்குறான். அவங்க வந்து இந்த புக்கு இங்கே இல்லை, வேணும்னா பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் பிளாக்கில் போய் தேடிப்பார், அங்கே கிடைக்கும் அப்படின்றாங்க. அது யாருன்னா அது வந்து டீனுடைய டிபார்ட்மெண்ட் தான். இவனும் அந்த டிபார்ட்மெண்ட் லைப்ரரிக்கு போகிறான். அங்கே போன உடனே டீனுக்கு ஒரு டெக்ஸ்ட் பண்ணுறான், நான் வந்து உன்னோட டிபார்ட்மெண்ட்டில் தான் இருக்கேன்னு. அப்போ டீன் அவன் கிளாஸில் அவன் ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கான். அவன் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு அதில் ஒரு பையன் சொல்கிறான், உன் ஆளை வந்து நம்ம டிபார்ட்மெண்ட் லைப்ரரியில் பார்த்தேன்டா, அவன் செம்ம க்யூட்டாக இருக்கான்டா அப்படின்றான். உடனே அதை கேட்ட உடனே டீன் அங்கேருந்து கிளம்புறான். வின்னும் அவன் கூடயே போகிறான். ஆனால் டீனுடைய ஃபேஸ் வந்து ஹாப்பியாக இல்லை, ஏதோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ வின் கேட்குறான், என்ன மறுபடியும் உனக்கு அந்த ட்ரீம் வருதா அப்படின்னு கேட்குறான். அவன் ஆமான்றான். ஏதாச்சும் பிரச்சனைன்னா சொல்லு, நான் உன் ஃப்ரெண்டு தானே அப்படின்னு வின் கேட்குறான். அதுக்கு இவன் சொல்கிறான், எனக்கு வந்து ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கணுன்னு ரொம்ப ஆர்வமாக இருக்குது. ஆனால் அந்த விஷயம் என் கண்ணுக்கு முன்னாடி தான் இருக்குது. ஆனால் அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டதால எனக்கு ஏதாச்சும் ப்ராப்ளம் வருமோன்னு பயமாக இருக்குது. ஆனால் அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டா அதிலேருந்து ஏதாச்சும் ப்ராப்ளம் வருமோன்னு பயமாக இருக்குது அப்படின்னு டீன் சொல்கிறான். அதுக்கு வின்னு, அதுலேருந்து ப்ராப்ளம் வரும்னா அப்புறம் எதுக்கு அதை தெரிஞ்சுக்கிற, வேண்டாம் விட்டுடு அப்படின்றான். அப்புறம் வின் கேட்குறான், எந்த மாதிரி ப்ராப்ளம் வரும் அப்படின்றான். ஒருவேளை என்னுடைய ரிலேஷன்ஷிப்லேயே ப்ராப்ளம் வரலாம் அப்படின்னு டீன் சொல்கிறான். சரி ஒரு விஷயம் சொல்லு, அப்படி உன்னோட ரிலேஷன்ஷிப்பில் ப்ராப்ளம் வந்தால் நீ ஃபார்மை விட்டுருவியா அப்படின்னு கேட்குறான். இல்லை, நான் எப்பயுமே ஃபார்மை விட மாட்டேன் அப்படின்னு டீன் சொல்கிறான். அதுக்கு வின்னு, அப்புறம் என்ன தெரிஞ்சுக்கோ அப்படின்றான். அப்புறம் வின் வந்து சரி நான் போகிறேன், நீ போய் அவனை தனியாக பாரு அப்படின்றான். போகும்போது நீ ஃபார்மை விட மாட்டேன்றது மட்டும் இல்லை, ஃபார்மும் எப்பயும் உன்னை விட மாட்டான் அப்படின்ட்டு போகிறான். அதை கேட்ட உடனே டீனுக்கு ஒரு சந்தோஷம். டீன் லைப்ரரிக்கு போகிறான். போயிட்டு சும்மா புக்கு தேடுற மாதிரி அங்கேயும் இங்கேயும் தேடுறான். தேடிட்டு இப்படி கேஷுவலாக பார்க்கும்போது அந்த ஷெல்ஃபுக்கு அந்த பக்கம்தான் ஃபார்ம் நிற்கிறான். ஃபார்மை பார்த்தோன்னே ஒரு செகண்ட் அவனுக்கு இன்னுடைய ஞாபகம் வருது. ஃபார்ம் திரும்பி அவன் பக்கத்தில் வந்து நிற்கிறான். ஒருத்தர் ஒருத்தர் ரெண்டு பேரும் பார்க்குறாங்க. ஆனால் டீனுடைய ஃபேஸ் வந்து கொஞ்சம் டல்லாக இருக்குல்ல, அதை பார்த்துட்டு ஃபார்ம் கேட்குறான், என்ன ஏதாச்சும் ப்ராப்ளமானு. அதுக்கு அவன் ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு அவனை ஹக் பண்ணிக்கிறான்.
ஹக் பண்ணிவிட்டு I love you அப்படின்றான். அதுக்கு அவன் வெக்கப்படுறான். வெக்கப்பட்டுட்டு நானும் உன்னை லவ் பண்ணுறேன் அப்படின்றான். உடனே அவன் கிஸ் பண்ணுறான். யாராச்சும் பார்க்க போகிறாங்க அப்படின்னு அவன் பயப்படுறான். ஆனால் டீன் வந்து பயப்படாமல் கிஸ் பண்ணுறான். கிஸ் பண்ணிவிட்டு டீன் வந்து ஃபார்மை அவனுடைய கிளாஸுக்கு கூட்டிகிட்டு போகிறான். ஃபார்மை பார்த்தோடனே டீனுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஒரே ஹாப்பி. ஏன்னா அவங்களுக்கு தான் ஃபார்ம் ரொம்ப பிடிக்கும்ல. ஏய் உன்னை பற்றி தான்டா பேசிக்கிட்டு இருந்தோம் வான்னு சொல்லி அவன்கிட்ட டச் பண்ணி பேசுகிறதுக்கு அவன் ஃப்ரெண்டு வரான். உடனே டீன் அவன் கையை தட்டி விட்டுடுறான். பாருடா அவன் ஆளை நம்மளாம் தொடக்கூடாதாமா அப்படின்னு கிண்டல் பண்ணுறாங்க. அப்போ அவன் எதுக்கு அவன் கூட்டிகிட்டு வந்தான்னா, இவன் பேக் எடுத்துகிட்டு கிளம்புறதுக்கு சும்மா கூட தான் கூட்டிகிட்டு வந்திருப்பான். அவன் பேக் எடுத்துகிட்டு போகிறான். அப்போ டீனுடைய ஃப்ரெண்டு சொல்கிறான் ஃபார்மை பார்த்து, இவன் உன்னை பிரேக்கப் பண்ணிட்டேன்னா ஒன்றும் கவலைப்படாத, நான் இருக்கேன் உனக்காக அப்படின்றான். அதுக்கு டீனு வாயை மூடுறா, அதெல்லாம் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு பேக் எடுத்துகிட்டு போகிறான். எடுத்துகிட்டு கூட்டிகிட்டு போய் அவனை கார் கிட்ட விடுறான். அங்கே ஃபார்முடைய கார் வந்தோடனே ஃபார்ம் வந்து டீனை பார்த்து கேட்குறான், கொஞ்ச நாளாக உன் ஃபேஸ் சரியில்லையே, நீ ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறியே, நான் ஏதாச்சும் உனக்கு ஹெல்ப் பண்ணணுமா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அவன் கையை பிடிச்சி கிஸ் பண்ணிவிட்டு அவன் கையை எடுத்து அவன் கன்னத்தில் வச்சுக்கிறான். இப்போ எனக்கு சார்ஜ் ஆன மாதிரி இருக்குது அப்படின்னு ஹாப்பியாக சிரிச்சுட்டே சொல்கிறான். சரி பத்திரமா போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அவனை காரில் ஏற்றி கதவை சாத்தி கேர்ள் ஃப்ரெண்ட் அனுப்பி வைக்கிற மாதிரி அனுப்பி வைக்கிறான். அப்புறம் நெக்ஸ்ட் டே டீன் வந்து சோனுடைய ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறான். சோனு டீனை பார்த்தோடனே அந்த பக்கம் போ அப்படின்னு சொல்லி கண் காட்டுறான். டீனும் அங்கே போகிறான். அந்த ரூமில் சின் இருக்கான். சின் பக்கத்தில் போய் உட்காடுறான். சின் கேட்குறான், ஃபஸ்ட்டு என்னோடய கொஷினுக்கு ஆன்சர் சொல்லு, நீ எதுக்கு இந்த ரெண்டு பேரை பற்றி என்கிட்ட கேட்ட அப்படின்றான். அதுக்கு டீன் சொல்கிறான், எனக்கு வந்து கொஞ்ச நாளாகவே கனவு வந்துக்கிட்டு இருந்துச்சு, ரொம்ப ரொம்ப நாளாக அந்த கனவை பற்றி நானும் தேடிக்கிட்டே இருந்தேன். அப்புறம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அந்த கனவுல வர அந்த பையனை நான் கண்டுபிடிச்சேன். ஆனால் அவனை கண்டுபிடிச்சதுக்கப்புறம் என் கனவு ஸ்டாப் ஆகலை, என் கனவு கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாக ஆரம்பிச்சிச்சு. அதே மாதிரி எனக்கு எப்படி கனவு வருது அதே மாதிரி அவனுக்கும் அதே மாதிரி கனவெல்லாம் வருதாம்மா. கனவுல நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ரிலேட் ஆகியிருக்கோம். எங்கள் கனவுல எங்கள் பேர் என்னென்னா, என்னுடைய பேர் கானு, அவனோட பேர் இன்னு அப்படின்றான். என்னுடைய கனவுல வந்ததை பற்றி பார்த்தா எங்கள் ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தவங்க ஷூட் பண்ணி சூசைட் பண்ணிகிட்டு இருக்காங்க, அது நானாக தான் இருக்கணும் அப்படின்றான்.
வந்து டீன் கிட்ட ஒரு ஃபோட்டோ காட்டுறான். அந்த ஃபோட்டோவில் கானுடைய ஃபேஸ் பக்கம் மட்டும் கொஞ்சம் கிழிஞ்சிருக்கு, ஆனால் என்னுடைய ஃபேஸ் நல்லா தெரியுது. அந்த ஃபோட்டோ பார்த்தோன்னே அந்த ஃபோட்டோ எடுத்த ஞாபகம் வருது. அந்த ஃபோட்டோ யார் எடுத்திருப்பான்னா இவங்க ஃப்ரெண்டு தான் எடுத்திருப்பான். கான் வந்து சும்மா எப்பயும் போல் அப்படியே கெத்தாக நின்றுட்டு இருப்பான். இன்னும் தான் அவன் மேலே போய் படுத்துட்டு அப்படியே சாஞ்சிக்கிட்டு அப்படியே போஸ் கொடுத்துட்டு இருப்பான். அந்த ஃபோட்டோ எடுத்தோன்னே இதை டெவலப் பண்ணி கொண்டு வாடா அப்படின்னு சொல்லி இன்னும் அவன் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்கிறான். என்னோடய ஃப்ரெண்டு யாருன்னா லவ் பை சான்ஸ் ட்ராமா பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த ட்ராமாவுடைய ஹீரோ தான் என்னுடைய ஃப்ரெண்டு. அந்த ஞாபகம் இப்போ டீனுக்கு கொஞ்சம் வருது. அப்போ சீன் சொல்கிறான், நீ சொன்னது தப்பு, ஒருத்தர் சூசைட் பண்ணிக்கல, ரெண்டு பேரும் தான் சூசைட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்றான். டீன் உடனே ஷாக்கிங்காக பார்க்குறான். அப்போ சீன் சொல்கிறான், ஃபஸ்ட்டு சூசைட் பண்ணிக்கிட்டது கானு, அவன் சூசைட் பண்ணோடனே அதே பார்த்து இன்னும் சூசைட் பண்ணிக்கிட்டான் அப்படின்றான். அப்போ என்னுடைய ஃபுல் நேமை டீன் படிக்கிறான். என்னென்னா அது இன்டர் சட்போக்கின் அப்படின்னு. அதை படித்த உடனே சீன் கேட்குறான், இந்த பேர் எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இல்லை அப்படின்றான். இல்லையே அப்படின்றான். அந்த செகண்ட் நேமை நல்லா கவனிச்சுப்பாரு அப்படின்னுட்டு சீன் சொல்கிறான். இந்த பேர் ஞாபகம் இருக்கா, அந்திகா சட்போக்கின் அப்படின்றான். அவன் ஒரு மாதிரி பார்க்குறான். அது யார், உங்கள் பாட்டி தானே, உங்கள் அம்மா பேர் என்ன, அலின் சட்போக்கின். ஸோ அந்த ஃபோட்டோவில் இருக்க இன்னும் வேறு யாரும் கிடையாது, உங்கள் பாட்டியோட தம்பி தான் அப்படின்றான். அதைப்படி பார்த்தா இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது உனக்கு கிராண்ட் அங்கிளாக ஆக வேண்டியது அப்படின்னு சீன் சொல்கிறான். இதெல்லாம் தெரிஞ்சிட்டதுக்கப்புறம் டீன் வந்து அவன் காரில் அழுதுகிட்டே போகிறான். அப்போ அவனுக்கு அந்த பழைய ஞாபகம்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபுல்லாக வருது. எது வரைக்கும் ஞாபகம் வருதுன்னா இவன் ஷூட் பண்ணிட்டு இறந்த வரைக்கும் இவனுக்கு ஞாபகம் இருக்குது. அப்போ தான் டீனுக்கு ஞாபகம் வருது, அப்போ நம்ம ஷூட் பண்ணிக்கிட்டதை இன் பார்த்தான்ல, அதனால தான் இப்போ கூட ஃபார்முக்கு ஏதாச்சும் சத்தம் கேட்டால் பயம் வருது போல் அப்படின்னு ஃபார்மை பற்றி நினைக்கிறான். நினச்சிக்கிட்டே ஃபார்ம் கவலைப்படாத, நான் வரேன், உனக்காகத்தான் வரேன் அப்படின்றான். டீனு ஃபார்முடைய ரூமுக்கு போகிறான். ஃபார்மை பார்த்த உடனே டீன் வந்து அப்படியே பார்க்குறான். ஆனால் ஃபார்முக்கு வந்து என்னமோ தப்பாக இருக்குதுன்னு தோணுது. அவன் ஃபேஸை பார்த்துட்டு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறான் அவன் கன்னத்தில் கை வச்சு. அதுக்கு இன்னைக்கு ஒரு நாள் நைட் நான் உன் கூட இங்கே தங்கிக்கவா அப்படின்னு கேட்குறான். தங்கிக்கோ தாராளமா அப்படின்றான். சரி நான் உள்ளே வந்து உங்கள்கிட்ட எல்லாம் சொல்கிறேன் அப்படின்னு டீன் உள்ளே வரான். அவன் உள்ளே வந்த உடனே அவனுக்காக ட்ரெஸ்ஸு தேடுறான். ஆனால் ட்ரெஸ்ஸு கிடைக்கல. ஸோ ஒரு டவல் மட்டும் எடுத்து கொடுத்து போய் நீ குளிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லி அவன் கொடுக்குறான். அவனும் போய் குளிச்சுட்டு வரான். ஆனால் அவன் குளிச்சுட்டு வர்றதுக்குள்ளே பார்த்தா ஃபார்ம் வந்து சோஃபாலே தூங்கிட்டு இருப்பான். சரி இவன் தூங்குறானேன்னு சொல்லி அவனை தூக்கிட்டு போவான். தூக்கும் போதே ஃபார்ம் எந்திரிச்சிடுவான். ஆனால் அவனை விடாமல் தூக்கிட்டு போய் பெட்டில் படுக்க வைக்கிறான். படுக்க வச்சுட்டு எதுக்காக சோஃபாவில் தூங்குன, உன் பெட்டில் தூங்க வேண்டியதானே அப்படின்னு கேட்குறான். அதுக்கு ஃபார்ம் சொல்கிறான், என்னுடைய பெட்டு ரொம்ப சின்னதில்லை, உனக்கு வந்து இது கம்ஃபர்டபுளாக இருக்கும், நானும் கூட சேர்ந்து அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும்ல, அதனால தான் நாங்கள் தனியாக தூங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு எந்திரிக்க போகிறான் மறுபடியும் சோஃபாவில் தூங்குறதுக்கு. அதுக்கு அவன் வேணான்னு சொல்லி அவனை படுக்க வச்சுட்டு சும்மா நான் கூட ரொமான்ஸ் தான் பண்ண போகிறான்னு பார்த்தேன், ஆனால் ரொமான்ஸ் பண்ணலை. அவனை கிஸ் பண்ணிவிட்டு அப்படியே அவன் மேலேயே சாஞ்சிட்டு ஃபீல் பண்ணுறான். இதோட எபிசோட் 9 முடியுது. எனக்கும் எபிசோட் கொஞ்சம் பெருசாக பண்ணணும் தான்ப்பா ஆசை, ஆனால் குட்டியாக இருக்குது, நான் என்ன பண்ணுறது? ஓகே, thank you for வாட்சிங்.